ஆக்டிவா இருப்பீங்க. என்னோட உங்க நிறைய பேர் இல்ல இல்ல நிறைய பேர் அவ்வளோ பேருமே எனக்கு தெரியாது. ஏன்னு கேட்டா நான் புதுசு. நீங்கெல்லாம் வந்து sons and daughters of the soil இங்க வந்திருக்கிறீங்க. நான் தான் புதுசு. புது மருமக வந்து மாமியாரை பார்த்து பயப்படுற மாதிரி, அல்லது பழைய மருமகளை பார்த்து மூத்த மருமகளை பார்க்க ஒருப்படியாளை பார்த்து பயப்படுற மாதிரி நான் வந்து கொஞ்சம் பயத்தோட தான் நிற்கிறேன். ஏன்னா நீங்கெல்லாம் வந்து சீனியர்ஸ். உங்களுக்கு நிறைய பேருக்கு எனக்கு தெரியாது. நான் வந்து ஜமால் முகமது ஜாஃபர், பிசிக்ஸ் ஹெச்ஓடி. ஜமாலில் வந்து ஒரு டுவெல் இயர்ஸ் ஹெச்ஓடியாக இருந்தேன். தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து ஜமாலில் சர்வீஸ் பண்ணியிருக்கேன். முடிச்சுட்டு இப்போ இங்கே வந்து மே தேர்ட்டி ஃபர்ஸ்ட் நாங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆனேன். ஜூன் ஃபர்ஸ்ட் இங்கே வந்து டைரக்டர் ஆஃப் அகாடமிக்ஸ்னு சொல்லிட்டு I have been put up here. இத்தனைக்கு வந்து அவங்க வந்து சார் செக்ரட்டரி சார் வந்து எனக்கு சித்தப்பா. ஆனா எனக்கு எந்த விதமான ஒரு ரெக்கமெண்டேஷனும் அவர் பண்ண மாட்டாரு, எந்த விதமான ஒரு ஸ்பெஷல் ஃபேவரும் பண்ணவே மாட்டார். என்னன்னு கேட்டா, நீ உன் வேலையை பார்த்துக்கோ, நீ எதுக்கு இங்க கொண்டாடுற இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி நானும் போக மாட்டேன், அவரும் பண்ண மாட்டாரு. ஆபீஸ்ல இருந்து கொடுத்தா கூட என்ன சொல்றாங்கன்னா, இது நீங்க எதுக்கு பண்ணணும், நீங்க பண்ண வேணாம். இப்ப இஸ்லாமியா காலேஜ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அந்த சர்வீஸை வந்து ஒரு ரெகுலைஸ் பண்றது கேட்டதுக்கு, அது நீ அங்கதான் போய் பண்ணணும், இங்க வந்து ஏன் வர்ற போ அப்படின்னு. அது மாதிரி என்னன்னா அந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. அந்த கோடை தாண்டி, இந்த கோடை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். இந்த டைலாக் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? அந்த அளவுக்கு கரெக்டா இருப்பாங்க. அதே மாதிரி நானும் வந்து அனாவசியமா போய் அவங்க தொந்தரவுப்படுத்த மாட்டேன். என்னன்னு கேட்டா அவங்க சொந்தக்காரவங்கிறது வேற விஷயம், பட் அங்க அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்காங்க, அவங்க பக்கத்துலயே போக மாட்டேன். ஆனா ரிட்டையர்மெண்ட் ஆனோடையும் முதல் நாள் கூப்பிட்டு என்ன சொன்னாங்க, இன்னைக்கு லாஸ்ட் சைன் இங்க போடுங்க, நாளைக்கு வந்து அங்க வந்து டைரக்டரா ஜாயின் பண்ணுங்கன்னு. அப்பயும் வந்து சும்மா கொடுக்கல. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்களை நான் வாட்ச் பண்ணிட்டே தான் இருக்கேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு டுவெல் டிகிரிஸ் முடிச்சிருக்கேன், ரெண்டு பிஹெச்டி முடிச்சிருக்கேன். அது ஒண்ணு வந்து எஜுகேஷன்ல பிஹெச்டி முடிச்சிருக்கிறதுனாலதான் உங்களை அங்க போடுறோம் அப்படின்னு சொல்லி நான் வந்து அவங்க ரிலேட்டிவ்ங்கிறதுனால போடலங்கிறத நீங்க புரிய வச்சு அனுப்புனாங்க. என்னன்னு கேட்டா உன்னோட குவாலிஃபிகேஷனுக்காக அனுப்புறோம், அதை யூட்டிலைஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு இப்ப வந்த பீரியட்ல வந்து ச- இப்பதான் பைரவி சொன்ன மாதிரி வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எல்லாத்தையுமே என்னன்னா அப்டேட் பண்ணணும்னு சொல்லிட்டு, ஏன்னா it should reach it. நான் வந்து இப்ப எனக்கு இந்த கட்டாயமா இந்த அலும்னி மீட் வைக்கணும்னு சொல்லி நான் வந்து ட்ரிகர் பண்ணிட்டு இருக்கேன். உடனே அப்புறம் என்னாச்சு அப்படின்னு ரெக்கார்ட் வேற பண்ணிட்டு இருக்கேன் எல்லாத்தையும். அதனால வந்து இப்ப ஃபுல்லா ரெக்கார்ட் ப்ரூஃபா இருக்கு. இப்போ வந்து என்ன கேட்டா, ஜமாலுக்கு இப்ப நீங்க திருப்பி வந்தது வந்து ஒரு கம்பேக் அப்படிங்கிறது இருக்கணுங்கிறது பார்த்தேன். ஏன்னா அங்க ஜமால்ல வந்து ரெகுலர் மீட்டிங் நடந்துட்டு இருக்கு, எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. இந்த உலகத்துல வந்து ரெண்டு விதமான அறைகள் இருக்குன்னு சொல்லி ஜென்ரலா சொல்றது இருக்கும். அந்த ஒரு அறை என்னன்னு சொல்லி சொன்னா, அதுக்கு உள்ள போயிட்டோம்னா வெளியே வர முடியாது, உள்ள போயிட்டோம்னா வெளியே வர முடியாது. இன்னொரு அறை வந்து வெளியே வந்துட்டா உள்ள போக முடியாது. இந்த வெளியே வந்துட்டா உள்ள போக முடியாத அறை வந்து தாயின் கருவறை, சரியா? ஆஹ் வெளி சாரி வெளியே வந்துட்டா திருப்பி உள்ளே போக முடியாது, அவ்வளவுதான், ஒன்ஸ் ஃபார் ஆல். அதே மாதிரி உள்ளுக்குள்ள போயிட்டா வெளியே வர முடியாது, அது கல்லறை. இப்ப இந்த தாயின் கருவறைக்குள்ள இருந்து வெளியே வந்துட்டோம் நம்ம எல்லாம் சொன்னா திருப்பி நம்மளால போக முடியாது. ஆனா இந்த கல்வி கூடங்கள் அது தாயின் கருவறை மாதிரி.
அதுக்குள்ள எத்தனை தடவை வேணாலும் வெளி உள்ள போகலாம், எத்தனை தடவை வேணாலும் வெளியே வரலாம். அந்த ஒரு சுகம், அந்த கதகதப்பு, ஒரு இதம், அதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டா அனுபவிக்கணும்னு சொல்லி சொன்னா இந்த மாதிரி முன்னாள் மாணவர்கள் சங்கத்துல மீட்டிங் நடத்தினாதான் முடியுங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கை எனக்கு. அதனால வந்தோடனே என்ன பண்ணேன்னா, இது கட்டாயம் இந்த வருஷம் வைக்கணும்னு சொல்லி இப்ப நான் இப்ப இந்த ஒரு சிக்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் ஆச்சு, நான் வந்து சிக்ஸ் செவன் மந்த்ஸ் எல்லா டீச்சர்ஸ்க்கும் பாவம் எல்லாத்துக்கும் டென்ஷன், அவ்வளவு பேரையும் கிளப்பிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் இந்த உட்காரவே விடுறதில்ல, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லி ட்ரிகர் பண்ணிட்டே இருக்கேன். அதான் இந்த, இந்த கேப்ஷன் கூட கொடுத்திருந்தது வந்து என் ரெமினிசன்ஸ் ட்ரிகர் அப்படிங்கறத நான் காயின் பண்ணி கொடுத்த மாதிரி தான். ஏன்னு கேட்டா அந்த ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே அது வரணுங்கிறதுக்காக தான், அந்த ஒரு ட்ரிகர் பண்ணணுங்கிறதுக்காக எல்லாரும் என்னை திட்டிட்டு தான் இருப்பாங்க. ஐயோ ஜாஃபர் சார்ட்ட கையில கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லி. ஏன்னு கேட்டா இங்க இருந்து ஒரு வெளியே ஒரு லெட்டர் போகுதுனாலும் சரி, ஒரு கம்யூனிகேஷன் போச்சுனாலும் அது கரெக்டா இருக்கணும். யாராவது ஒருத்தர் குறை சொல்லக்கூடாது. நான் வந்து எங்களுக்குள்ள ஆயிரம் குறை சொல்லிக்கலாம், மூணாவது ஆள் எங்களை குறை சொல்லக்கூடாது. அது வந்து நான் ரொம்ப கான்பிடண்டா இருப்போம். அதனால வந்து அங்க ஜமால் எல்லாம் பார்த்தா வருஷத்துக்கு வந்து ஏறக்குறைய ஒரு எண்பது லட்சம் ஒரு கோடி ரூபா வரைக்கும் கூட வந்து முன்னாள் மாணவர்கள் ஸ்காலர்ஷிப்பா கொடுத்துட்டு இருக்காங்க, இன்னாள் மாணவர்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நான் உடனே பயப்பட வேணாம், ஐயோ இதுக்கு தான் மதியானம் கூப்பிட்டு சோத்த போட்டு பணம் கேட்கறாங்கன்னு பயப்பட வேண்டாம், நான் அதை சொல்ல வரல. அது வந்து அவ்வளவு வளர்ந்த கல்லூரி, அது வந்து இத்தனை வருஷமா இருக்குது, எழுபத்தஞ்சு வருஷத்தை நெருங்கிட்டோம் அப்படிங்கிறப்ப அதெல்லாம் நம்ம அது ஓகே. ஆனா இங்க வந்து இப்பதான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். பதினஞ்சு வருஷமா பதினாறு வருஷமா ஒரு தொடர்பும் கிடையாது. இப்ப முன்னாள் மாணவர்கள்னு சொல்லி என்னன்னு கேட்டா ஏதோ ஒரு குரூப்ல ஒரு மெசேஜ் போடுவாங்க, அது வருதோ வரலையோ நீங்க பாக்குறீங்களோ பாக்கலையோ தெரியல. ஆனா இனிமேல் கட்டாயம் என்னன்னு கேட்டா லிங்க்ல வாங்க, உங்கள்ட்ட உங்க ஃப்ரெண்ட்ஸ் யார் யார் இருக்காங்களோ அவ்வளவு பேரும் லிங்க்ல கொண்டு வாங்க. ஒரு நல்ல ஸ்ட்ராங் பாண்டு கொண்டு வரணும். ஏன்னா என்னைய பொறுத்தளவுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி சொன்னா, இப்ப இருக்க ஸ்டாண்டர்டு இப்ப வரக்கூடிய மாணவர்கள்லாம் எப்ப எப்படி ரைஸ் பண்ணணும்னா, நீங்கெல்லாம் இந்த பீரியட்ல கெட்டு போனதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால வந்து நல்லவங்களா இருந்தீங்க. அதனால நீங்க நல்லவங்கன்னு சொன்னதுனால வந்து நல்லவங்க எல்லாம் கிடையாது, வாய்ப்பு இல்லாதவர்கள். அதுதான் வந்து அதுதான் வந்து சரியான வார்த்தை, வாய்ப்பு இல்லாதவர்கள். ஆனா இப்ப வாய்ப்பு இருப்பவர்கள் அவங்க கெட்டு போகாம இருக்கிறதுனா வந்து ஒரு பெரிய சமாச்சாரம். அதனால என்னைய கேட்டா நம்மெல்லாம் உங்களை விட நாங்கெல்லாம் நாங்க ரொம்ப நல்லவங்க, வாய்ப்பு கிடைக்கலப்பா, மைண்ட் வாய்ஸ் மைண்ட் வாய்ஸ் அப்படிங்கிறப்போ இப்ப என்னன்னு கேட்டா நீங்க வந்து உங்களுடைய ரோல் என்னன்னு கேட்டா நாங்க சொல்றதை விட இப்ப வந்து அவர் பேசுறாரு இல்லையா, சாதிக் சாதிக் தானே பேரு, அவர் ஆசாத், ஓகே ஆசாத். அவர் பேசுறப்ப என்ன சொன்னு சொன்னா, நான் வந்து ஒரு ரூபாய்க்கு கூட ஏங்கிட்டு இருந்தேன் நானு, இப்போ ஒரு லட்சம் ரூபாய் வாங்குறேன்னா அதுக்கு காரணம் ஜமால் அப்படின்னு. அப்போ இதெல்லாம் வந்து உங்க ஜூனியர்ஸ்ட நீங்க பேசுனீங்கன்னு சொல்லி சொன்னா ஹைலி it will motivate. நான் தான் அந்த பொண்ணு வந்து இங்க அவங்ககிட்ட முதல்ல சொன்னேன், ஏம்மா வந்து பிஎட் படிச்சா வந்து நேரா கையில ஒரு கண்ணாடி ஒண்ணு மாட்டிட்டு ஒரு கொடையை பிடிச்சிக்கிட்டு கையில ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு don't talk don't talk அந்த டீச்சர் வேலைக்கு தான் போகணுங்கிறது கிடையாது, அடுத்து போகலாம் அப்படிங்கிறதுக்கு நீலாம் ஒரு ரோல் மாடல் பாப்பா, நீ வா நீ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அப்போ எல்லாருமே என்னன்னு கேட்டா ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்லயும் நீங்க வாங்கன்னு சொல்றேன் நான். அது மாதிரி வந்து பேங்க்ல ஒர்க் பண்ற பொண்ணு, எங்க பொண்ணுப்பா அந்த கை-, கழுத்துல ஒரு சின்ன நெக்லஸ் போடுறாங்க, அந்த நெக்லஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்த்தோன்னே வந்து என் பொண்ணுக்கு வாங்கணுங்கிற மாதிரி ஒரு சின்ன, ஆஹ், நல்லா இருந்தது. அந்த மாடல் ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா ப-, பேசுறப்பே வந்து பார்த்தா it was so attractive. Correct தானே? ப-, பக்கத்துல இருக்கவங்க சொல்லுங்கப்பா, நல்லா தானேப்பா இருக்கு.
ஆ எஸ், ரொம்ப தின் பிளஸ் ரொம்ப அட்ராக்டிவா இருந்த மாதிரி இருந்தது. அப்ப அந்த பொண்ணையும் சொன்னேன், நீ பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி சொன்னா எங்களுக்கு எங்க பிள்ளைங்களுக்கு வந்து எஜுகேஷன் லோன் வாங்கி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணு. ஏன்னா பண்ண முடியும், நம்மளால பண்ண முடியும். இப்ப வந்து எனக்கு நான் போய் பண்றதை விட அந்த பாப்பா பண்ணான்னா அவளால பண்ண முடியும் இல்லையா? அது அது மாதிரி பைரவி வந்து பத்து மோட்டிவேட்டருக்கு சமம். வாயை திறந்தாங்கன்னா ஸ்பீக்கர் மாதிரி மூடவே முடியாது. அதுக்கு ரெண்டு மைக் வேற எடுத்துட்டு வருது பேசுறதுக்கு. அங்கே ஒரு மைக் இருக்கு, அங்க ஒன்று இருக்கு. க- இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்ல பைரவி? அதனால இப்ப நான் கொஞ்ச நாள்லயே தெரிஞ்சதில் பார்த்துட்டேன். எனக்கு அதிகமா மத்தவங்க தெரியாது. ஏன் பைரவி சொல்றேன்னா, ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து she came here and just I had a talk with her. எனக்கு பொறுத்த அளவுக்கு என்னன்னு கேட்டா, ஆஹ் ஏன் நான் வந்து எங்க சொல்றதே வந்து என்னன்னா, கேர்ள்ஸ் நிறைய இருக்காங்கப்பா. இப்போ வந்து ஸ்ட்ரென்த் வந்து என்னன்னா, பசங்க சும்மா கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க, கேர்ள்ஸ் நிறைய இருக்காங்க. அப்படிங்கிறப்போ கேர்ள்ஸை மோட்டிவேட் பண்றதுக்கு வேணும், பின்னாடி இருந்து கழுத்தை பிடிச்சி தள்ளுறதுக்கு ஆள் வேணும். புஷ்.